கட் பண்ண போதும், வீடியோ இது வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே வந்து 9 மணிக்கு தான் எந்திரிச்சோம் நம்ம. எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையிலே எல்லாருமே Happysunday.
Happysunday.
எல்லாரும் டீ போட்டு குடிச்சாச்சு. காலையிலே வந்து எங்கள் வீட்டில் டிஃபன் கிடையாது. முருங்கைக்கீரை கடைஞ்சிட்டு சாதம் வச்சேன். அது மதியத்துக்கு வந்து நம்ம போய் கறி எடுத்துகிட்டு வரலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். சரி, மட்டன் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு நம்ம பீச்சுக்கு கிளம்புவோம், இன்னைக்கு கொஞ்சம் ஒரு என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்னைக்கு கடை லீவ் விட்டாச்சு. போய் நம்ம போய் கறி எடுத்துட்டு வரது வீடியோ வரோம், ஓகேங்களா? கிளம்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி கடைக்கு வந்தாச்சு. கறி வாங்க போகிறோமோ, போய் பார்ப்போம். கறி வாங்கலாம் வாங்க.
என்ன போறேன்னு கூட கவனிக்க மாட்டேன்.
இப்போதாங்க ஆடு
ஒரு கிலோ
நல்லா சரியாக கட்டே போட சொல்ல ஒரு கிலோ.
ஒரு கிலோ போட்டுருங்க.
எலும்பு எலும்பு உங்களுக்கு சரியாகவே தான் போட்டுக்கிறேன். போடு, நல்லது போடு. இதெல்லாம் ஃப்ரீயாக தான் போடணும்.
மாமா பேக்கரி கடையிலேருந்து நீங்கள் வந்தோமே ஸ்நாக்ஸில் வீட்டில், அதனால கேக்கை பார்த்தா ஒரே இதாக இருக்குது. இப்போ கேக் மாஸ்டர் என்ன?
நல்லா ஒரு பாதாம் பால் எடு.
பாதாம் இல்லை, இது என்ன? அது மஞ்சள் கலரில் இருக்கிறது கேட்குறோம்.
வந்து அது ரஸ்மலாய் தான் இருக்கும். வாங்கிட்டு வந்தாச்சு.
ஸ்நாக்ஸ் வந்துச்சு வீட்டுக்கு.
அம்மா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கறி வாங்கிட்டு வந்தாச்சு. நாம் இனிமே தான் ரெடி பண்ண போகிறோம். மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. இனிமே தான் நம்ம ரெடி பண்ணி சமைச்சு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
எப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன், வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ள. அம்மா
ஸ்நாக்ஸ் தான்.
நேத்தே.
என்ன வளர் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குங்க.
இது என்ன மசாலா போட்டு வச்சிருக்கியா?
மசாலா தேங்காய், பூண்டு, இஞ்சி, பட்டை, தக்காளி, வெங்காயம் ஒன்று எல்லாம் போட்டிருக்கு.
போட்டு அரைச்சி எடுத்துருவியா?
ஆமாம், போட்டு அரைச்சி எடுத்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சாச்சு.
தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இது அம்மா ஊர்லேருந்து கொடுத்துட்டது காலி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய்.
ஏமா
தேங்காய் எண்ணெய் மலாட்டை எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ்.
மல்லாட்டை எண்ணெய்.
இது மலாட்டை எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்துச்சு வாயில. மலாட்டை எண்ணெய் இது அம்மா ஊர்லேருந்து மலாட்டை அடித்து எண்ணெய் ஆட்டி கொடுத்தாங்க. சும்மா கறி போடுறது மட்டும் இது.
ஓகே, கறியை போட்டாச்சு.
அந்தாண்ட வந்து சாப்பாடு வெந்தாச்சு. மணி வந்து 2 மணி ஆயிடுச்சு. மணி 2 மணி. நான் சமையல் சடனாக முடிவு பண்ணி போய் கறி வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ கடை போகிறதா இருந்து திடீர்னு லீவ் விட்டாச்சு.
ஆமாம் ஆமாம், யாருக்காக? இவருக்காகவா? இவருக்கு
ஏன் எனக்காக என்ன, எனக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
உனக்கா? ஒன்றும் விஷயம் இல்லை. சாதம் இந்தாண்ட வடிச்சாச்சு. சாதம் வடிச்சாச்சு. இந்தாண்ட கறி.
குழம்பு வைக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி வெந்துட்டுருக்கு. இதில் வெறும் உப்பு மட்டும் போட்டிருப்பாங்க, வெந்துட்டுருக்கு. சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்களா? அம்மா செஞ்சிட்ருப்பாங்க. உப்பு கறி சாப்பிட்ருக்கீங்களா? This is the உப்பு கறி. உப்பு மட்டும் போட்டு வெந்துட்டுருக்கோம் இந்த கறி. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க, அதே மாதிரி தான் என் ஒய்ஃபும் செய்கிறாங்க.
இந்தாங்கிறப்பா
பாருங்கள் உப்பு கறி, இது சாப்பிட்டு பாருங்க. இரு விளாறு ஒரு நிமிஷம் வரேன். அதான் மசாலா ஊற்ற போகிறாங்க.
மசாலா
கறி உப்பு கறி கிடைக்காது இதுக்கப்புறம்.
மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. அதனால் வந்து இந்த மசாலா ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு மணி வந்து 2:15 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு கறி, உப்பு கறியை சாப்பிடுவோமா? சுடுது உப்பு கறி. எங்கள் வீட்டில் எப்போவுமே எப்பயாவது தான் எடுப்பாங்க மட்டனு. பண்டிகை வந்தால் அது மாதிரி எப்பயாவது
யார் தான் எடுப்பாங்க?
வருஷத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைம் தான் இருக்கும். அப்போ தான் உப்பு கறி அடுப்பில் வெந்துட்டுருக்கோம். போய் ஒரு தட்டு எடுத்து போட்டு வந்துடுவோம். நாங்களாம் மதிக்கெல்லாம் பிடிக்காது.
யாரெல்லாம் சாப்பிடுவீங்க உப்பு கறி சொல்லுங்கள். சின்ன வயசு ஞாபகம் வருது இதெல்லாம் பார்க்கும்போது. எங்கள் அம்மா செய்வாங்க அடுப்பில். கேஸ் அடுப்பு கிடையாது, அப்புறம் வெளியே தான் விறகு அடுப்பில் செய்வாங்க. அப்போ நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். அது ஒரு நினைவுகள், ஹாப்பி மூமெண்ட்ஸ்.
கறி கலக்கி வச்சாச்சு,
அரைச்ச மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மல்லி போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ரெடி ஆகிடும். மல்லி போட்டு அவங்க குக்கர் மூடி போட்டால் முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சுட சுட ஆவி பறக்குது. இன்னைக்கு ஒரு புடி சாப்பிடுவோம் வாங்க.
கறி பாருங்க.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன குழம்பு எல்லாரும் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன நான்வெஜ் எடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாருமே. Anbu Mathi சேனலுக்கு இனிமே வந்து டெய்லியுமே வந்து லாக் வீடியோ வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எங்களோட சேனலை மறக்காம பாருங்க. எங்கள் வீட்டில் வந்து Sunday special வந்து இருக்கும். எப்படி போயிருக்கிறத பாருங்க.
குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். கொஞ்சம் குழம்பு ஊற்று. ஓ சுடுது.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்க. கறி சாப்பிடு. இந்தா
வா, வெரி நைஸ், சூப்பராக இருக்கு.
வேறு லெக் இருந்துச்சு,
நல்லி
கட் பண்ண போதும். வீடியோ இது வீடியோஸ் எடுத்துக்கலாம். அது கட் பண்ண, கட் பண்ண போதும்.
சூப்பராக இருக்கு. நல்லி சூப்பராக வெந்திருக்கு, அருமையாக இருக்கு. Thanks.
Like பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.